So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு டீமோட்டிவேட்டிங் பீப்புள். அக்கா இந்த மாதிரி இப்படி சொல்கிறாங்க என்னை பற்றி, நான் படித்தா வந்துட்டு இது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அமௌண்ட்டு கொடுத்து போகணுமா, அமௌண்ட்டு கொடுத்து தான் போகணும், நீ இது படிக்கிறது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, உன்னால் படிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் நிறைய பேர் கேட்குறீங்க. அண்ட் அதே மாதிரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதில் சில விஷயங்கள், ஏன்னா அது இப்படி கேட்குறாங்களே, ஒருத்தவங்க நம்மள்ட்ட இப்படி கேட்டாங்க அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ்டாக இருக்கும் இல்லையா, இது கரெக்டாக ஒருவேளை நம்ம தான் தப்போ, அவங்க சொன்ன மாதிரியே ஆயிருமோ அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல். என்ன தான் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே ஒரு ஃபீல் வரும் இல்லை. ஸோ அது வர வைக்க தான் அவங்களும் இருக்காங்க, அது வேறு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஸோ நான் அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கேன், நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டது. ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் என்ன உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ அந்த பீப்புளை பற்றி பேசுகிறது அது வேஸ்ட்டு. ஸோ அதை பற்றி பேசுகிறதுல அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு டிமோட்டிவேட்டிங் பீப்புள்னா, ஃபஸ்ட்டு பீப்புள் வந்து நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னால நம்ம என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம், இப்போ பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேர் ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க, பாசிட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று தப்பாக தோணுது அப்படின்னா நீங்கள் தப்பாக தோணுது அப்படின்னு சொல்கிறது அது சரியாக கூட இருக்கலாம், ஓகேங்களா. நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற கருத்து வந்து சரியாக கூட இருக்கலாம். இருந்தாலுமே நீங்கள் அந்த ஒம்பது பேர் கூட மேட்ச் மேட்ச் ஆகலை அப்படின்னாலே அவங்க உங்களை வந்துட்டு ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க, ஓகேங்களா. இப்போ பத்து பேர் இருக்காங்க, பத்து பேருமே நல்லா ஒரு மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங்லேயே ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணல அப்படின்னா ப அந்த பத்து பேரில் ஒருத்தர், நீங்கள் ஒம்பது பேர் நல்லா ட்ரெஸ் பண்ணல ஒருத்தர் நல்லா பண்ணுறீங்கன்னா தனியாக பார்த்தா நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறது நல்ல விஷயம் தானே. எண்ட் ஆஃப் the டே அவங்க ஒம்பது பேருக்கு வந்துட்டு அது பிடிக்காது. அப்போ உங்களுக்கே என்ன தோணுன்னா நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணுறது கூட தப்போ அப்படின்னு ஃபீல் பண்ண வைப்பாங்க, ஓகேங்களா. இது வந்துட்டு நேச்சர், யாருக்கு யாராக இருந்தாலும் அப்படி தான். ஏன் அப்படின்னா நம்ம கூட இருக்கவங்க நம்மள மாதிரியே இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம தம்பி, அத்தை, மாமா, இந்த மாதிரி சொந்தக்காரங்க இல்லை என் கூட படித்த பொண்ணு அப்படின்னா அவங்களாம் ஒரு இந்த நம்மள மாதிரியே இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஓகே, அது நார்மலாக இருக்கும். இல்லை நமக்கே இப்போ நம்ம கூட படிச்சுட்டு இருந்தாங்க ஒரு பொண்ணு குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆகிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? லைட்டாக ஒரு பதட்டம் வரும் இல்லையா? இல்லை ஆயிட்டா கூட ஓகே, அவங்க இல்லை நான் வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு நான் குரூப் ஒன் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கலான்னு பிளான் பண்ணீங்க, அவங்களும் உங்க கூட தான் படிச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு நான் குரூப் ஒன் படிக்க போகிறேன் இல்லை ஐஏஎஸ் படிக்க போகிறேன் யூபிஎஸ்சி படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக அவங்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவீங்களா? இல்லை இது இல்லை நீ நம்ம வந்துட்டு இப்போது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு யூபிஎஸ்சினா ரொம்ப லேட் ஆகும், ஸோ அது ரொம்ப டிலே ஆகும், அது கஷ்டம், நிறைய வருஷம் வெயிட் பண்ணணும், ஏஜ் லிமிட் போயிடும், இதில் பாஸ் ஆகிட்டு கூட நம்மளும் சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா என்றைக்குமே நம்ம கருத்து தான் உண்மை அப்படின்னு சொல்லி புரிய ப்ரூவ் பண்ணுறதுக்காக பண்ணுறது தான் இதெல்லாம். இது நீங்கள் டி உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு எடுக்கிறதுக்காக பண்ணுறாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அவங்க கருத்து உண்மை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக உங்கள் கருத்து தப்புன்னு சொல்கிற சொல்கிறது மாதிரியும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறதுல தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசுகிறப்போ எந்தெந்த மாதிரி விஷயங்கள் பேசுகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்னாலே அமௌண்ட்டு பே பண்ணி, இப்போ ரீசெண்டாக நான் நிறைய வீடியோஸ் போடுறப்ப கமெண்ட்டில் வந்துகிட்டே இருக்கிறது அமௌண்ட்டு பே பண்ணி தான் போக முடியுமா அப்படிங்கிறது. ஸோ உண்மையாக சொன்னோம்னா நான் படிக்கிறப்ப இதுவும் என் காதுக்கு வந்த விஷயங்கள்லாம் எனக்கு லைட்டாக டவுட் ஆகும், இருந்தாலும் அவங்கள்ட்ட காட்டிக்க மாட்டேன். ஏன்னா சொல்கிறவங்க கிட்டேயே ஓ அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களை உட்கார வச்சு நல்லா கழுவி நாளைலேருந்து படிக்க வேணாம்னு முடிவு பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அவங்க சொல்கிறது உண்மையிலே தோணுனா கூட அங்கே காட்டிக்க மாட்டேன், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானுமே அதை நிறையா யோசிச்சிருக்கேன், ஓகேங்களா. ஆனால் என் கூட நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் படிக்கிறப்போ ஏன் அந்த லைப்ரரியில், ஏன்னா நம்ம தனியாக படிக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ரியாலிட்டி என்னன்னு தெரியாது, மற்றவங்க சொல்கிறத நம்ம டக்குன்னு எடுத்துப்போம், ஓகேங்களா. ஸோ அந்த அந்த மாதிரி இருக்கப்போ நான் நாலு ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து படிக்கிறேன். அங்கே ஒரு நான் லைப்ரரியில் போய் படித்தேன்னா அங்கே ஒரு முப்பது நாற்பது ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அதில் ஒரு பத்து ஸ்டூடெண்ட் டூ தௌசண்ட் நைன்டீன் கவுன்சிலிங்கில் போகிறாங்க, வேலை வாங்குறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்குறாங்க. என் கூட படித்த பொண்ணு பேங்கிங்கில் இருந்தாங்க, பேங்கிங் எழுதுனாங்க, டக்குன்னு வேலைக்கு போயிட்டாங்க, லைஃப் மாறுது அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல எனக்கு அந்த இது நம்பிக்கை போயிடும். பட் தனியாக படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டு, வெளி உலகமே தெரியாது, நான் வெளியே போய் பா ரியாலிட்டி என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, இந்த விஷயத்தில் தெரியாது. நான் படிக்கலாம் நானே ஒரு முடிவு பண்ணி நான் ஃபோனில் பார்த்து படிக்கிறேன் அப்படிங்கிறப்போ ஃபோன்லேயே நானே என்னையே வந்து நிறைய பேர் கேட்பாங்க, எங்கே நீங்கள் விவோ தானே ஐடி கார்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் மோஸ்ட்லி காட்டுவேன். ஸோ அந்த மாதிரி கேட்பாங்க, ஓகேங்களா. ஏன்னா அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்காது, நம்ம ஃபோனில் சொல்கிற ஒரு வேளை ஃபேக்காக இருக்கலாமோ, அந்த வீடியோ ஃபேக்காக இருக்கலாமோ அப்படின்னு இருக்கும். ஸோ நான் சொல்கிறேன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, அமௌண்ட்டுங்கிறது கிடையாது. கொடுத்து வரவங்க இருந்து இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் இல்லை. பட் நீங்கள் பாஸ் ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு ஷியோராக தெரியும், ஓகேங்களா. அதை தாண்டி சில ஜாப்ஸில் வரது வராதது ஸோ அதெல்லாம் வேறு. உங்களுக்கு இந்த வேலை தான் வேணும்னா இந்த வேலையில் வந்துட்டு ம மற்றவங்க வராங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் நீங்கள் மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்ககிட்ட காசு கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா. ஸோ காசு இருந்தால் தான் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்தது வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளை பற்றி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்ல, ஸோ நம்மளை பற்றி எல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அதாவது நம்மளோட நெகட்டிவ்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சு சொல்லுவாங்க. இப்போது நானே வந்துட்டு எனக்கு வேலை இல்லைன்னு வைங்களேன், என்ன மாதிரி ஒரு சோம்பேறி பார்க்கவே முடியாது. ரெண்டு நாள் நாள் ரெண்டு நாள் சும்மாவே படுத்தே இருப்பேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஸோ இப்போது அதை அதை பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் யூடியூப்லலாம் சொல்கிறீங்க இல்லையா, உண்மையாக சொல்கிறேன், எங்கள் அம்மாட்டெலாம் இது சொன்னீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் ஆமாம் என் பொண்ணு டேலண்ட், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவா அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னோட இன்னொரு ஃபேஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவள் தேவைன்னா ஒர்க் பண்ணுவா, ஆனால் நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண சொன்னால் பண்ண மாட்டா, சோம்பேறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு என்னென்னா நம்ம நம்ம எல்லாருமே எல்லாத்துக்கிட்டையுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது நம்மக்கிட்ட க்ளோஸாக இருக்கவங்களுக்கு அது தெரியும், ஓகேங்களா. பட் வெளியிருந்து பார்க்குறப்போ ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் அவங்க இருக்கிறப்ப நம்ம ஒன்று முடியாமல் இருக்கோம், நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோமோ, நம்ம சும்மா இருக்கோமோ, இல்லை அன்றைக்கி படிக்காமல் இருக்கோமோ, இல்லை அந்த அந்த சப்ஜெக்ட் நம்மளுக்கு புரியலனாலும் அவ்வளோதான் உனக்கு முடியாது, உனக்கு புரியாது, இது படித்தாலும் புரியாது, இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி படிச்சுட்டு இருக்காங்க, இவ்வளோ வயசாகிட்டு நீ படிக்கிறியா, ஹவுஸ் ஒய்ஃப் நீ குழந்தையும் பார்த்துட்டு இதையும் பண்ண மாட்டே, ரெண்டையுமே பர்ஃபெக்டாக பண்ண மாட்டே, குழந்தையும் இப்போ குழந்தையோட இதையும் இது பண்ண அந்த மாதிரி கில்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஏன்னா உங்களை பற்றி சில விஷயம் தான் தெரியும், ஓகேங்களா. இதுவே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்கள் ஃபியூ உங்கள் பாஸ்ட்டில் நிறையா பேர் உங்ககிட்ட நிறைய விஷயத்துக்காக அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் இப்போ உங்கள்கிட்ட இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அது தேவைப்படல, அதனால நீங்கள் அதை காட்டலை, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் படிச்சீங்க, உங்களுக்கு அது தேவை அப்படிங்கிறப்ப, நம்மளுக்கு ஒரு தேவை, அது அர்ஜென்ட்டு நம்ம பண்ணணும் அப்படிங்கிற டைமில் தான் உண்மையாலுமே நம்மளோட கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறது வெளியே வரும், ஓகேங்களா? ஏன்னா நானே சொல்கிறேனே, நான் வந்துட்டு ஒரு நாலு விடிய காலையில் நாலு மணி வரைக்கும் உட்காந்து வேலையும் செய்வேன். ஸோ அந்த மாதிரியும் இருந்திருக்கேன். காலையில் ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆனால் கூட எந்திரிக்காமல் அடுத்து அந்த நாள் ஃபுல்லாமே சும்மா எதுவுமே பண்ணாமல் இருந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு யாருக்குமே முடியும் முடியாதுங்கிறது கிடையாது. என் தேவையா தேவையில்லையாங்கிறது தான், ஓகேங்களா? நமக்கு தேவையில்லாதப்ப நம்ம ஒரு மாதிரி இருந்திருப்போம். ஸோ அதை வச்சு ஜட்ஜ் பண்ணி உன்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு தேவை இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்கிறப்போ அப்போது அதை தான் சொல்ல போகிறாங்க. ஸோ அப்போ உங்களை உங் நீங்கள் பண்ணுற விஷயத்தோட வேல்யூ வந்து அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் எஃபர்ட் போட்டு நீங்கள் அதில் ஒன்று ப்ரூவ் பண்ணிங்கன்னா அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? அவங்க சொல்கிறாங்கக்கா நம்ம முடியாது, நம்ம நம்ப முடியாது. அடுத்தது டைம் வேஸ்ட், இது படிக்கிறதே டைம் வேஸ்ட்டு, இதெல்லாம் போக முடியாது, ரேரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு ப்ராப்பராக படித்து குரூப் ஒன் குரூப் டூவில் வந்துட்டு கவுன்சிலிங் போய் வேலைக்கு போகிறவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளை மாதிரி படித்து வரவங்க தானே. அண்ட் அதே மாதிரி இனி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது பெரிய பெரிய அகாடமியில் படித்தா தான் நீங்கள் பாஸ் ஆக முடியும், ரெண்டு வருஷம் படிக்கணும், டக்குன்னு எதை எப்படி நீ இப்போ தான் வந்தால் அதுக்குள்ளே படித்து பாஸ் ஆயிடுவியா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். என் கூட படித்த ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்துட்டு என்னை விட சின்ன பொண்ணு. நான் படிக்கிறப்பவே வந்துட்டு group one, group two, group four எந்த எக்ஸாம் வந்தாலும் எழுதுவாங்க. அவங்க எழுதுகிற எல்லா குரூப் ஃபோருமே, ரெண்டு குரூப் ஃபோரும் என்னமோ அவங்க எழுதியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி, நான் வரக்கு முன்னாடி எனக்கு கேள்விப்பட்டது. நான் நான் வந்துட்டு வந்த டைமில் நான் குரூப் ஃபோர் எழுதிட்டு எனக்கு ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டு நான் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது இப்படி ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணுறேன். எனக்கு அதுதான் பெரிய விஷயம் அப்போதைக்கு, ஓகேங்களா? ஆனால் அவங்க குரூப் ஒன்னை எழுதி கிடச்சிருச்சு, குரூப் ஃபோர் எழுதி கிடச்சிருச்சு, நல்லா ஒரு நல்ல மார்க்கு, ஒரு ரெண்டு நாள் கவுன்சிலிங்கில் போயிடலாம். குரூப் டூ எழுதி கிடச்சிருச்சு. ஆனால் அவங்க ரெண்டு வேலையும் விட்டுட்டு குரூப் ஒன் படிச்சுட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு இதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவங்களுக்கும் கிடச்சிருக்கு தானே, அவங்களும் வேலைக்கு போகிறாங்க தானே, அவங்க அவங்களும் லைப்ரரியில் வந்து தான் படிக்கிறாங்க. அவங்க அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி, டைம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, முன்னாடி இருந்து படிச்சிருக்காங்க. நான் இப்போ தான் வந்திருக்கேன், எனக்கு அது குரூப் ஃபோரே பெருசாக தெரியுது, ஓகேங்களா? ஸோ நம்ம எதுலேயுமே நம்ம டைமை போட்டோம் அப்படின்னா முடியாது, எதுவுமே கிடையாது. இதுக்கு பேட்ச் தான் போகணும், இதுதான் பேட்ச் போனாலும் சரி, பேட்ச் போட்டால் ஆன்லைன் பேட்ச்சில் ஜாயின் பண்ணி படித்தாலும் சரி, ரெண்டாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டி பெரிய அகாடமியில் போய் சேர்ந்தாலும் சரி, நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியுதாங்கிறது முக்கியம், ஓகேங்களா? ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம மண்டை கழுவுறாங்களா இல்லை உண்மை பேசுகிறாங்களாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நாலு கேள்வி அவங்களுக்கு திருப்பி உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை கேட்டிங்கனாலே அவங்க எப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுற விதத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? இப்போ என்றைக்குமே அவங்க யார்கிட்டையும் நீங்கள் போய் ஒரு அகாடமிலையோ ஒரு ஆன்லைன் பேட்ச்லையோ யார்கிட்டையுமே நீங்கள் போய் வந்துட்டு குரூப் ஃபோர் படிக்கணும், எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தையே சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து இப்போ ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காங்க. இப்போ கூட சிலபஸ் விட்டுருக்காங்க, இதுதான்ப்பா இதுதான் இவ்வளோ மார்க்குப்பா அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. யூடியூப்பில் அவ்வளோ அகாடமிஸ் இருக்குது, நான் நானே பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆன அகாடமிஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா? அவங்களாம் அவ்வளோ அழகாக போடுறாங்க.
இந்த மாதிரி இவ்வளோ படிங்கன்னு சொல்லி எல்லாமே கிளியராக கிடைக்கிது, ஓகேங்களா? ஸோ இது இப்போ உங்களுக்கு குரூப் ஃபோர்னால் என்ன, டிஎன்பிஎஸ்சி இப்படி விடுறாங்க இதுதாங்கிறது தெரிஞ்சிருச்சுல்ல. அப்போ அப்போது இவ்வளோதான் சிம்பிள்னு ஒன்று கையில் கொடுக்குறோம்ல, அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல ஈஸியாக கொடுக்குறப்போ என்ன கவர்மெண்ட் கவர்மெண்ட்டால என்ன சும்மா யூடியூப் பார்த்து படித்தா பாஸ் ஆயிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது ஈஸின்னு ஏற்றுக்க முடியாமல் பெரிய அகாடமியில் போய் கஷ்டப்பட்டு படிச்சாதான், செலவு பண்ணி படித்தாதான் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, ஓகேங்களா? ஸோ இது ரீசெண்டாக என் பேட்ச் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, அக்கா இந்த மாதிரி நான் உங்கள் பேட்ச்சில் படிக்கிறேன்னு சொன்னால் அப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் அகாடமியில் வந்துட்டு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கட்டியிருக்கோம், group one group two group four எல்லாம் சேர்த்து படிக்கிறோம், அப்படி இருக்க எங்கனாலேயே பாஸ் பண்ண முடியல, நீ எப்படி பாஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானே ஒரு எக்ஸாம்பிள் தான், நானும் ஒரு ஆன்லைன் பேட்ச்சில் படித்து தான் பாஸ் ஆகி வந்திருக்கேன். இது கூட இல்லாமல் பாஸ் ஆகி வரவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுவும் பொய். ஸோ ஆன்லைன் பெரிய பெரிய அகாடமியில் அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணாதான் பாஸ் ஆக முடியும், கஷ்டப்பட்டு படித்தாதான். ஈஸியாக கையிலேயே வந்து சிலபஸை கொடுத்து சொல்லித்தரதுக்கு அவ்வளோ அகாடமி ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. அதை விட்டுட்டு அதை கொடுத்தா என்ன ஆகுதுன்னா இவ்வளோ ஈஸி கிடையாது, அது கஷ்டம், இவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு நம்பிட்டு சிலபஸ் இவ்வளோதாங்க ஈஸிங்க, நீங்கள் ஆல்ரெடி படிச்சது தான் அப்படின்னா அதை நம்ப மாட்றாங்க. இது பெரிய ஒரு கம்பு சூத்திரம் வாங்க நான் அதை சொல்லித்தரேன் அப்படின்னா அதை நம்புறீங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு அது டவுட்டாக இருக்குன்னா அது அவங்க சொல்கிறது உண்மையாக என்னன்னு சிலபஸை வச்சு கம் கம்பேர் பண்ணி பாருங்கள். சிலபஸ் எங்கே போனாலும் எந்த அகாடமி போனாலும் மாறாது தானே. ஸோ அதை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஈஸிங்கிறதுனால அந்த விஷயம் வந்துட்டு பொய், அது நம்மளுக்கு கிடைக்காது, ஈஸியாக இருக்கிறது வேல்யூ இல்லை அப்படின்னு கிடையாது. ஸோ அதை பாருங்கள். ப்ராப்பராக டெஸ்ட் போடுறீங்க, ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அந்த ஷெடியூலை பாருங்கள். அந்த ஷெடியூல் வந்து சிலபஸுக்கு க இதாக மேட்ச் ஆகுதா, சிலபஸ்லேருந்து தான் நம்மளுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும்ல, அதை பார்த்தா இது சரின்னு உங்களுக்கு படும்ல, அப்படி பார்த்து அப்படி பார்த்து ஜாயின் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் group one group two group four எல்லாத்துக்கும் ஒரே கிளாஸுங்க, நீங்கள் படிங்க, நீங்கள் குரூப் ஒன்னில் போயிடலாம், ஏதோ ஒன்றில் விட்டால் ஒன்றில் போயிடலாம் அப்படின்னா சரின்னு தோணலாம். திருப்பி அவங்ககிட்ட அடுத்த கேள்வி கேளுங்க. குரூப் ஒன் குரூப் டூ பேசிக்காக தெரியாத ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடுத்து என்ன கேள்வி வரும், group one group two group four எல்லாமே ப எல்லாத்துக்குமே ஒரே சிலபஸ் தானா அப்படின்னு மட்டும் அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க பதில் சொல்கிறத வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்க நம்மளை மண்டை கழுவுறாங்களா இல்லை உண்மையை பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த கேள்வி எல்லாத்தையும் கேளுங்க. கேட்டிங்கனாலே அவங்க எப்படி பேசுகிறாங்கங்க நம்மளுக்கு புரிஞ்சுக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் பெரிய அகாடமியில் போனால் தான் படிக்கணும். அதுலேயும் பாஸ் ஆகிருக்காங்கன்னு இல்லைன்னு சொல்ல, பட் அதுதான் வேணும்னு குரூப் ஃபோர் லெவலுக்கு சொல்கிறது பொய். அதே மாதிரி அமௌண்ட்டு பே பே அமௌண்ட் இருந்தால் தான் வந்துட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் போக முடியும், காசு கட்டி தான். ஏன்னா நான் படித்தது நான் பாஸ் ஆனதுக்கப்புறம் நான் படிக்கிறப்ப என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ காசு இது கட்டணும், நீ டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க, இதுக்கு ஏதாவது வேலைக்கு போகலாம்ல, அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. நான் படித்து வேலைக்கு போகிறது எங்கள் அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான். ஸோ அது வேறு விஷயம் அப்படி சொல்லுவாங்க. நான் பாஸ் ஆனதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் பாஸ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு பேங்க்குக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்போது அது ஏற்றுக்க முடியாது யாருக்குமே. நம்ம ஒன்று நம்பிட்டு இருக்கோம்ல, அப்போ இன்னொருத்தவங்க வந்து சொன்னாங்கன்னா அது உண்மைன்னு தோணுனா கூட நம்ம நம்பிக்கையை அங்கே நம்ம அங்கே டம்மியாக இருக்கக்கூடாது, நம்ம யோசிக்கிறது கரெக்டுங்கிறதுக்காக அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அப்போது நீங்கள் என்ன அவங்க பாப்பா வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்காக அமௌண்ட் எடுக்க வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தான் போயிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள் திரும்ப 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 சொல்கிறப்ப அமௌண்ட் கட்டி தான் வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறது உண்மையாகுது. அப்படி கிடையாது. அது உண் அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் அது ரிலேட்டடாக அதில் சக்ஸஸ் ஆன பீப்புள் சொல்கிறாங்களான்னு பாருங்கள். அவங்க சொல்லணும். எந்த இந்த விஷயம்னு கிடையாது, வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களோட சஜஷன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க யார், அந்த ஃபீல்டை பற்றி அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா, அந்த ஃபீல்டில் அவங்க சக்ஸஸ் ஆகியிருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அந்த ஃபீல்டில் ஃபெயிலியர் ஆனவங்களோ அந்த ஃபீல்டுலேயே இல்லாதவங்க கொடுக்குற அட்வைஸ் நமக்கு எப்படி ரெலவெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உன்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறதையும் நம்பாதீங்க, ஓகேங்களா? ஸோ உன்னால் முடியாது, அதே மாதிரி ஃபேக்கு, இந்த டிஎன்பிஎஸ்சிங்கிறதே வந்துட்டு அமௌண்ட் கட்டினா தான் போக முடியும் அந்த மாதிரி சொல்கிறது. ஸோ இந்த வீட்டையும் குழந்தையும் மேனேஜ் பண்ணி உன்னால் படிக்க முடியாது, இது எல்லாமே பொய். ஸோ நம்மளுக்கு முடியும். இது ரொம்ப ரியாலிட்டி, ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் குரூப் ஃபோருங்கிறது. நம்ம நினச்சா பாஸ் ஆயிடலாம், ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் எல்லோரும் ரிப்பீட்டடாக வந்து என்கிட்ட கேட்கறதுனால நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே பொய் தான். ஸோ நான் அனுபவத்தில் பார்த்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் இதை பற்றி பெருசாக ஒரி பண்ணிகிட்டு இருக்காமல் நீங்கள் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. படிக்க படிக்க உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும் இதெல்லாம், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.